ஏ பூமாரி, இந்த பக்கம் வா. பாரு, இங்கெல்லாம் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸா இருக்குது. நீ கேட்ட கலரெல்லாம் இதுல இருக்குது. இதுல வேணா பாரு பூமாரி. ஆ சரி இருமாயா, வரேன். டேய், உனக்கு எந்த மாதிரிடா பேண்ட் வேணும்னு நினைக்கிற?
ஏ அதான்டா, அந்த பென்சில் டைப்ல பேண்ட் வரும்ல, அந்த மாதிரி எடுத்துக்கிறேன்டா.
என்னமோ போடா, எப்ப இருந்து தேடிட்டு இருக்கிற. நானெல்லாம் வந்தது டக்கு டக்குன்னு எடுத்துட்டு தெரியுமா? நானும் ஏதோ ஷூ வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போலான்னு பார்த்தா, மேட்சுக்கு போலான்னு பார்த்தா மேட்ச் கேன்சல் ஆனனால சரி உன் கூட திரும்ப வந்துட்டேன். எங்க அம்மா வேற இந்த கடையில தான்டா இருக்காங்க. என்னை பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. அவதி அவதி என்னை கூட்டிட்டு வந்து ஏடா இப்போ இன்னும் இங்கே தான் சுத்திட்டு இருக்கிறியான்னு. என்னடா உன் கூட ஒரு அக்க போரா இருக்குது. சீக்கிரம் வந்து ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுடா, வாடா.
ஏ இரு மச்சான், நானும் பார்த்துட்டு தான்டா இருக்கேன்.
சரி சரி சீக்கிரம் பாரு. எனக்கு வேற பசிக்கிற மாதிரி இருக்கு. வெளியே போய் ஏதாவது ஜூஸோ காப்பியாவாச்சும் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு வரலான்னு பார்த்தா இவன் கடை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறான்.
இரு மச்சான், எடுத்துட்டு போய் சாப்பிடலாம்டா, எனக்கு தான்டா சாப்பிடணும்னு தோணுது.
அட கிருஷ்ணண்ணா.
ஆ வாடா தம்பி, வா வா. என்னடா இந்த பக்கம் சுத்திட்டு இருக்கிற? ட்ரெஸ்ஸில் எடுத்துட்டியாடா?
ஆ எனக்கெல்லாம் எடுத்துட்டு நான் காலையிலே வந்துட்டேன் சீக்கிரமாவே, எங்க அம்மாவும் நானும். இதான் என்னோட தங்கச்சி அம்மா எல்லாம் உள்ளதா இருக்காங்க போல. இதான் என்னோட ஃப்ரெண்டு நான் இவன். இவனுக்கு தான் இப்போ ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓ அப்படியாடா, சரி சரி பாருங்க பாருங்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எனக்கு ஒண்ணுமே இன்னும் செட் ஆகல, தேடிட்டே இருக்கிறேன்டா.
ஏன் நிலா, என்னடி சுடிதார் ஏதாவது பார்க்கணுங்கன்னு இந்த பக்கம் பார்க்குறியா?
ஆ பார்க்குற சில புள்ள பார்த்துட்டு தான் அப்படியே தான் வந்துட்டு இருக்கிறேன். ஏதாவது புது மாடல் ஏதாவது வந்திருந்தா அதை வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். நீ ஏதாவது சுடிதார் வாங்குறியாடி?
சுடிதாரா? சுடிதாரு வாங்கலடி, சாலையே எடுத்துட்டா. நானே ஒரு சாலை தான் எடுத்தேன் பாரு. அதான் எங்கள் அண்ணா அன்னைக்கு எங்கள் அண்ணா பையன் கல்யாணத்துக்காக எல்லாம் ட்ரெஸ் வாங்கணும்ல, அப்போவே ரெண்டு மூணு சாரி வாங்கினேன். ம் சரி, அதனால தான் இன்னும் அப்புறம் ஒரு பேண்ட் ஷர்ட்டே வாங்கிட்டேன்டி.
ஏன்டி பேண்ட் ஷர்ட் எப்போ பார்த்தாலும் வாங்கிட்டு இருக்கிற? நீ ஒரு சுடிதார் வாங்கலாம்ல, நம்ம ரெண்டு பேருமே சுடிதார் போட்டுட்டு சுத்தலாம்ல தீபாவளி அன்னைக்கு.
ஐயோ போடி, எனக்கெல்லாம் பட்டாசு வெடிப்பேன் நானெல்லாம். எனக்கு பேண்ட்டு தான் கரெக்டு. சுடிதாரெல்லாம் போட்டுட்டு அதை சாலை இங்கே இழுத்துட்டு அங்கே இழுத்துட்டு அதெல்லாம் யாருக்காகிற வேலை? நீ போட்டுக்கோ, எனக்கு வேண்டாம்.
போடி, நீ சொன்ன கேட்க மாட்டே. சரி சரி இருடி, இதான் இந்த பக்கம் நல்லா அனார்கலி டைப்லயே ஏதோ இருக்க மாட்டிருக்குது, அதுலயே பார்க்குறோம் சரியா?
சரி சரி பாருடி, எங்கள் அண்ணியெல்லாம் நேரத்துக்கு எடுத்திருப்பாங்க, நம்மளை காணாம தேடிட்டு இருப்பாங்க. சீக்கிரமாக பாரு, டைம் வேற ஆச்சு, எனக்கே பசிக்குதுடி. வெளியே போய் ஏதாவது சாப்பிட்லாம்.
வெளியே எதுக்குடி போய் சாப்பிடணும்? இதான் இந்த கடைக்குள்ளேயே சாப்பிட்றக்கெல்லாமே வச்சிருக்கிறாங்களே, ரெஸ்டாரண்ட் மாதிரி என்னென்னமோ ஸ்நாக்ஸ் கடையில வச்சிருக்கிறாங்க, அதுலயே போய் சாப்பிட்டுக்கலாம் வா.
சாப்பிட்லாம் தான், நம்ம மட்டும் போய் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? எங்கள் அண்ணியும் அவங்கெல்லாம் இருக்காங்களா பார்க்கலாம், அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. நீ முதல்ல செலக்ட் பண்ணி சீக்கிரம் எடுத்துட்டு வாடி. அங்கே பில் கவுண்டரில் வேறு அவ்வளோ கூட்டமாக இருக்குது, அங்கே போய் லைனில் நின்று பில் போடுறதுக்குள்ளே போதும் போதும் நாய் போகுது.
ஆமா சின்ன புள்ள, சரி இருடி, நானே நான் அந்த பக்கம் ஒன்று பார்த்து எடுத்து வச்சிருக்கிறேன், அதையே எடுத்துக்கிறேன் சரியா?
சரி சரி பாரு, எங்கே போய் நீ தூக்கி போட்டையோ மறுபடியும் அது இருக்குதே இல்லையோ, போய் பாரு முதல்ல போ.
ஆமா ஆமா, முதல்ல போய் அதை பார்க்குறேன். சரி வாடி, அந்த பக்கம் இருக்குதா இல்லையான்னு போய் பார்த்துட்டு அப்புறம் எடுத்துட்டு போலாம் வா. சோனி எல்லாம் எடுத்துட்டே இல்ல, போலாமா அம்மா கிட்ட? பில் போடுறதுக்கெல்லாம் கொடுத்தாச்சுல்ல? அம்மாட்ட காசு வாங்கிட்டு வந்து பில்லே போட்டாச்சுடி. அட இந்த பிள்ளைங்களும் இங்கே தான் இருக்கிறாங்களா? என்ன பிள்ளைங்களா, நீங்களும் வாங்கிட்டீங்களா? ஆ நாங்களும் வாங்கியாச்சுக்கா, பில் எல்லாம் போட்டு பில் கூட வாங்கிட்டோம். நீ கீழே போய் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நீங்க என்னக்கா, நீங்களும் எடுத்தாச்சா?
ஆ வாங்கிட்டே இருக்கிற சோனி. இதே இந்த பக்கம் ஒரு சுடிதார் ஒன்று எடுத்து வச்சிருந்தேன், குர்தா செட்டு மாதிரி. சரி அதான் எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு இந்த பக்கம் வந்தேனா, சரி அங்கே இனி இருக்குதா இல்லையா தெரியல அந்த ட்ரெஸ்ஸு. சரி அதை பார்த்து எடுத்துட்டு போயிட்டா அதே பில் போட்டுட்டு அப்புறம் வேலை முடிஞ்சுது. ஏக்கா பிடிச்சிருந்துச்சுன்னா கையிலே வச்சுக்கலாம்லக்கா, எதுக்கு அங்கெல்லாம் வச்சிங்க? அதெல்லாம் காஞ்சு போயிடும், நிறைய பேர் கூட்டத்துல அங்கேயும் இங்கேயும் தூக்கி போட்டுருவாங்க. என்னக்கா நீங்க? சரி போய் பாருங்க போங்க. இல்ல சரி வேற பார்க்கலாம்னு நினைச்சிட்டு அங்கேயே வச்சுட்டு போயிட்டேனா, அது என்னடானா அந்த பக்கமே ஒன்றும் எனக்கு மனசுக்கு ஒன்றும் சரியா வரல. சரி அதுதான் முதல் பார்த்ததே எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு போயிட்டு இருக்கிறேன். இதை இந்த பக்கம் தான் வச்சிருக்கிறேன். சரி இரு நம்ம பார்த்துட்டு வரேன். ஆ சரிங்கக்கா. அம்மா சின்ன பிள்ளைக்கா உங்க கூட தானே இருந்தாங்க, அவங்க எங்க? அவளா நானும் அவளதான் துணியெல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். அதான் உங்க அண்ணன் பையன் வந்திருக்கிறானா, அவங்க கூட நின்று ஏதோ பேசிட்டு இருந்தா. சரி இருடி நான் பார்த்துட்டு வரேன்ட்டு வந்துட்டேன். ஓ அப்படியாக்கா, அப்ப சிம்ரனா அங்கதான் இருக்கிறாளா? அவ ஏதோ காலையில அவங்க அண்ணன் கூட பைக்ல வந்துட்டாதான் சொன்னாங்க. ஆ ஆமா சுமையா, அவளும் அங்கதான் இருக்கிறா. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரி நீங்க போய் பாருங்க போங்க. அந்த ட்ரெஸ் எதுவும் எடுத்து வச்சேன்னு சொன்னீங்க, முதல்ல போய் பார்த்துட்டு பில் போடுங்க போங்க. பில் கவுண்டர் வேற கூட்டமா இருக்குது, போங்க சீக்கிரம். ஆமா ஆமா, உங்க அம்மா வேற திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நான் வேற நேரமாக்கிட்டே இருக்கிறேன் இன்னும். சரிடி நான் போய் பாக்குறதையா. சோனி என்னோட ட்ரெஸ்க்கு பில் போட்டுட்டீல? போட்டுட்டு போட்டுட்டேன்டி. அம்மாட்ட காசு வாங்கிட்டு வந்து பத்தாயிரம் கொடுத்தாங்க அம்மா. அதான் நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிருச்சு. பாக்கி காசு சோப்புல தான் வச்சிருக்கிறேன். சரிடி சரி, நானே சரி இன்னும் ரெண்டு குர்தா செட் ஏதாவது வாங்கலாமா, அப்படியே செட்டோட போடுற மாதிரி அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி அதான் நீங்க பில் போட்டிருக்கு, நான் வரல. ஏண்டி நானும் அப்புறம் குர்தா தான் அந்த மாதிரி செட்டோட தாண்டி வாங்கியிருக்கிறேன், ரெண்டு செட்டு. நீ பேசாம அந்த மாதிரியே வாங்கியிருக்க வேண்டியதானே, தனித்தனியா டாப் வாங்கினேன். ஆமா சோனி, அது அம்மா கிட்ட டாப் மட்டும் ரெண்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோமா, அதனால நான் டாப்பவே பார்த்துட்டு அப்படியே மைண்ட் எனக்கு அதிலேயே போயிடுச்சு. இப்பதான் தோணுது பில் போட்டதுக்கு அப்புறம் பேசாம நாமளே இதுலயே வாங்கியிருக்கலாமோன்னு. பரவாயில்லடி, நீ உஷாரா நீ இதுலயே வாங்கிட்ட. ஆமாடி, ஏதோ காம்போ ஆஃபர் மாதிரி போட்டிருந்தாங்களா, அது ரெண்டு விதமான காம்போ இருந்தது. சரி அப்புறம் அதுல பார்த்தோமா, அதனால பூமாரி நானே யோசனை பண்ணிட்டு நாங்க ரெண்டு பேருமே அதுல தான் வாங்கிட்டோம். ஒவ்வொரு இதுல ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்த மாதிரி அந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம்டி. ஓ பூமாரியே நீயும் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கிறியா செட்டோட? ஏன் பூமாரி? ஆமா மாயா, நான் தான் சொன்ன சோனி கிட்ட. சரி அதான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டு குர்தா செட்டாமா, சரி காலேஜ் போடுறதுக்கு வேணாம்னு சொல்லிட்டு அதுல ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டோம். அப்புறம் இன்னொரு காம்போ இருந்தது, அதுலயே பார்த்து ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டோம். அப்புறம் பில் போடுறப்ப அப்போ காசு அப்படியே பிரிச்சு கொடுத்துட்டோம். அந்த மாதிரி வாங்கிட்டோம். பரவாயில்லடி, நான் தான் பாரு இந்த மாதிரி டாப்பா வாங்கிட்டேன். பேசாம இன்னும் ரெண்டு லெகின்ஸ் ஆச்சு வாங்கிருக்கலாம், அதுக்குள்ள பில் போட்டுட்டேன். இனி போய் இனி தேடி பில் போடுறதுக்குள்ள நான் யார் என்ன அவ்வளோ நேரம் நிற்கிறது, எங்கள் அம்மா வேற அப்புறம் திட்டுவாங்க. சரி இன்னொரு நாளைக்கு வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். சரி கீழே போலாமா? அம்மா எல்லாம் தேடிட்டு இருப்பாங்க. ஆ சரி பூமாரி, சரி சோனி போலாம் வா, கீழே தானே போய் வாங்கணும். ஆமாடி கீழே தான் போகணும், அம்மா அங்கே கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சாரிங்க பார்த்துட்டு வா, அப்படியே போற வழியில அம்மா பார்த்துட்டு கீழே பார்சல் வாங்கிக்கலாம். ஆ சரி சோனி. சரி அம்மா எடுத்திருந்தாங்கன்னா போயிடலாம், இல்லாட்டி நம்ம ஸ்நாக்ஸ் வச்சு போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாமா? ஆ சரி சரி வா போய் பார்க்கலாம். எனக்கு ஏதாவது சாப்பிடணும் தான் இருக்கு, ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும் ஃபர்ஸ்ட். முதல்ல தண்ணி தாக ரொம்ப அடிக்குது, ஏதாவது ஜூஸ் ஆச்சு ஏதாவது வாங்கி குடிக்கணும். சரி வா போலாம். சோனி இந்த லிஃப்ட்ல எல்லாம் ரொம்ப கூட்டமா இருக்கு சோனி, அதுல நின்னு லிஃப்ட்ல போறதுக்குள்ள அதுக்கு அரை மணி நேரம் ஆயிட்டு மாட்டிருக்கு. பேசாம நம்ம ஸ்டெப்ஸ் வழியில இறங்கிக்கலாமா? ஆமா பூமாரி, படிக்கட்டு வழியிலே போலாம், அப்பதான் இன்னும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போக முடியும். லிஃப்ட்டுக்குள்ள எதுக்கு, வா வா நம்ம நடந்தே போலாம் படிக்கட்டுலயே. ஆ சரி சோனி.
ஏய் இந்த பக்கம் எங்கடி போறீங்க? மாயா இந்த பக்கம் தான் படிக்கட்டு இருக்குது, அந்த வழியில போயிட்டு இருக்கிறோம். ஓ அப்படியா? இந்த பக்கமா படிக்கட்டு இருக்குது, அங்க ஒரு படிக்கட்டு இருந்தது. சரி வா, இந்த பக்கமே இருக்குது, இந்த பக்கம் நிறைய பேர் போயிட்டு தான் இருக்கிறாங்க, வா பார்க்கலாம் வா.
ஆ இது காம்போ ஆஃபர்மா. ரெண்டு சாரி சேர்ந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபா தான் வரும். ரெண்டு வாங்கிக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாமா இதில்?
ஓ அப்படியா தம்பி, சரி சரி இருங்க பார்க்குறோம்.
ஆ சரிங்க மேடம், பாருங்க.
சீதா இதுல நான் ரெண்டு வாங்கிக்கிறேன், நீ பேசாம இதுல எடுத்துக்க சீதா. ஆமாக்கா, நானும் அதான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இது கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது, பேசாம இதுலயே ஒன்று வாங்கிக்கலாமான்னு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா இது ஒன்று எடுக்க முடியுமான்னு தெரியலையேக்கா. ஏன் சீதா பேசாம ரெண்டும் வாங்கிக்க வேண்டியதுதானே? இல்லக்கா எதுக்குக்கா, ஒன்னே போதும் தான் நினைக்கிறேன். சரி இருங்க, நான் மலர்கிட்ட வேணா கேட்டு பார்க்கறேன். வேணா நானும் மலர் வேணா ஆளுக்கு ஒன்று வேணா இதுல பார்க்கறோம். நான் அவ எப்படி இருக்கிறேன்னு தெரியல. சீதாக்கா இதுல சாரிங்கெல்லாம் நல்லாதாக்கா இருக்குது, பேசாம நம்ம ஆளுக்கு ஒன்று இதுலயே வாங்கிக்கலாமாக்கா? நானும் அதான் மலர நினைச்சேன். நீ இதுல எடுக்கிறியா? உனக்கு இதுல பிடிச்சிருக்குதா? ஆ நல்லா தானக்கா இருக்குது. அதான் கொஞ்சம் விலையும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது எடுக்கிற மாதிரி. சரி அதான் யோசனை பண்ணேன். எனக்கு ரெண்டு வேண்டாக்கா, நம்ம வேணா இதுல ஆளுக்கு ஒன்று வர மாதிரி பார்த்து எடுத்துக்கலாமா? ஆ சரி மலரு, நானும் அதை நினைச்சிட்டு இருந்தேன். சரி சரி, அப்போ உனக்கு பிடிச்ச கலர்ல நீ பாரு. அதான் அவங்க தான் எது வேணாலும் எடுத்துக்கலாம்னு சொல்றாங்கல்ல, நானும் ஏதோ எனக்கு பிடிச்ச மாதிரி அதை வாங்கிக்கிறேன், நீ உனக்கு பிடிச்சது எடு. ஆ சரிங்கக்கா. அண்ணா வேற ஏதாவது கலர் இருந்தா காமிக்கிறீங்களா?
ஆ சரிம்மா காமிக்கிறேன். இதில் பாருங்கம்மா, இதில் ஏதாவது பிடிச்சிருந்தா எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ சரி தம்பி, இதோ இந்த பச்சை கலர் சாரியே எடுத்து வைக்கிறேன். அதான் அந்த புள்ள கேட்குற மாதிரி ஏதாவது வேற கலர்ல இருந்தா காமிப்பா.
ஆ சரிங்க மேடம். ஆ பாருங்க மேடம், இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கும். ஆரஞ்சு அண்ட் ப்ளூ காம்பினேஷன் கூட நல்லா இருக்கும். உங்களுக்கு இது கட்டினா நல்லா இருக்கும் மேடம் உங்கள் கலருக்கு.
அட சீதா, இந்த கலர் நல்லா சூப்பரா இருக்குது சீதா. எனக்கு இந்த சாலை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வேற வேற எடுத்து பில் போடுறதுக்கு வேற கொடுத்து பில்லு வேற போட்டுட்டேனே, இல்லாட்டி நானும் எடுத்துருவேன் பாரு இது. ஏக்கா நீங்க தான் இதுல ரெண்டு எடுக்கிற நீங்க? ஆமா சீதா, அது எனக்கு தான் எடுத்துட்டேங்க நான் அங்கேயே. இதுல சரி இதான் என்ற சின்னம்மாக்குமே இந்த சுப்பாத்தாக்கும் தான் எடுக்கலாம்னு நினைச்சேன். அதான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியாக்கா, அவங்களுக்கா? சரி சரி சரி, பாருங்க பாருங்க. ஆ இது பிளவுஸ் எல்லாம் என்ன தனியாக கட் பண்ணி வச்சிருக்கிறீங்களா?
ஆ ஆமாங்க மேடம், நாங்களே எல்லாம் கட் பண்ணி இதை வச்சிருக்கிறோம். இந்த சாரி நல்லா இருக்கும் மேடம், ஃபேப்ரிக் கூட நல்லா இருக்கும், ஸ்மூத்தா. இது வெயிட்லெஸ்ஸான புடவை தான், கட்டினா நல்லா இருக்கும்.
அக்கா இந்த புடவை நல்லா இருக்குதாக்கா? எனக்கு பிடிச்சிருக்குதே. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. ஆ நல்லா இருக்குதே மலரே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதே. ஆனா பாரு, நான் தான் பச்சை கலர் எடுத்துக்கலாம்னு நினைச்சேன். இந்த காளி மக்கா கூட சொன்னாங்க இந்த புடவை நல்லா இருக்குதுன்னு. எடுத்துக்க மலர், உனக்கு பிடிச்சிருந்தா நல்லா இருக்குது. ஆ சரிக்கா. சரி அண்ணா, நான் இதை எடுத்துக்கிறேன், நீங்க இது பில் போடுற கொடுத்துருங்க.
ஆ சரிங்க மேடம், ஓகே தானே இது?
ஆ ஆமா ஆமா ஓகேதா. அக்கா நீ எனக்கு அந்த பச்சை கலர் சாரி அக்கா நீ எடுத்து வச்சிருக்கிற? ஆ ஆமா மலரே. ஆ இந்த ஆரஞ்சு கலரும் அந்த கிளி பச்சை கலர் சாரியை பில் போட்டு கொடுத்துருங்க.
ஆ சரிங்க மேடம், ஓகே மேடம். தம்பி இங்கே வாப்பா, இதான் இந்த ரெண்டு சாரி பில் கவுண்டரில் கொடுத்து பில் போட சொல்லுப்பா.
ஆ okay sir.
ஆ madam, நீங்கள் பில் கவுண்டருக்கு போயிருங்க, அங்கே பார்த்து பில் போட்டது வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க சரிங்க அக்கா. சரி வாக்கா போலாங்க. ஆ போலாம் மலர். அக்கா காளிமக்கா நீங்க ரெண்டு இதுல எடுக்கிற நீங்க?
ஆமா ஆமா சீதா, சரி அதை நீங்க முதல்ல எடுக்கட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். இதை இது செலக்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். இரு இரு, நான் சொல்லிட்டு போலாம். தம்பி, அதான் அந்த நீல கலர் சேலையுமே அந்த ஊதா கலர் சேலை இருக்குதுல்லப்பா, அதை ரெண்டையும் அப்படியே பில் போட கொடுத்துருப்பா.
ஆ ஓகே மேடம், ஓகே நான் கொடுத்துறேன். நீங்கள் பில் கவுண்டருக்கு போங்க.
ஆ சரிப்பா தம்பி. இந்த பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா போய் எல்லாம் துணி வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம். ஆமா ஆமா, அதான் வந்துட்டாங்க சீதா. அதான் உங்க பிள்ளைங்களாம் பாரு அங்கதான் நின்றுட்டு இருக்காங்க. ஆ வந்துட்டாங்களா? சரி சரி. சோனி, மாயா, என்னடி எல்லாம் பார்த்து எடுத்துட்டீங்களா? அங்க என்ன நின்று பேசிட்டு இருக்கிறீங்க? வாங்கிக்கிட்ட. ஐயோ அம்மா பாரு எப்படி கத்துறாங்க கடைக்குள்ளான்ட்டு. அம்மா இருமா வர்றோம், இங்க தானே இருக்கோம். ஆ சரி சரி, வாங்க வாங்க. அது சரிக்கா, இந்த சின்ன பிள்ளை நிலாவை காணோம் இன்னும். ஆமா பாரு மலரே, சொல்லி என்ன நேரமாச்சு. நாம கூட எல்லாம் வாங்கிட்டோம். இவங்க ரெண்டு பேரும் எங்க தான் போனாலுங்கன்னு தெரியல, இன்னும் கீழே வரல பாரு. அடடா உங்க அம்மா எல்லாம் வந்துட்டாங்களா இருக்குதுடா, இங்க தான் நின்னுட்டு இருக்காங்க. ஆமாக்கா, எங்க அம்மா வேற என்னை பார்த்தா திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இதான் நிலா மட்டும் வந்திருக்கிறா, சின்ன பிள்ளை காணோம். டேய் நீயாடா, நீ தான் காப்பிலே வீட்டுக்கு போறேன், காசு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஷூ வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன்னு என்ன மேட்ச் இருக்குது அது இருக்குது இது இருக்குதுன்னு ஏதாவது சொல்லிட்டு கிடந்தா நீ எங்க என்ன கடைக்குள்ள சுத்திட்டு கிடக்குற? அம்மா இன்னைக்கு மேட்ச் கேன்சல் ஆகி போச்சு, அது அப்புறமா தான் நடத்துறாங்களாம், அதனால நான் வீட்டுக்கே போகல. அதனால சரி என் ஃப்ரெண்டு வந்தானா, சரி அவனுக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கணும்னு சொன்னா அதான் அவன் கூட தான் பார்த்துட்டு இருந்தேன். அது சரி, என்னமோ ஷூ வாங்குறேன்னு சொன்னா வாங்கிட்டியா? இல்லம்மா இன்னும் வாங்கல, போறப்ப தான் வாங்கணும். போறப்ப வாங்கணுமா? ஆமாமா, நானும் என் ஃப்ரெண்டு வண்டியில வந்துடுறோம் ஷூ வாங்கிட்டு. நீங்க வேணா வாங்கின ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த சின்ன புள்ள அக்கா கூட கார்ல போயிருங்க. நானும் என் ஃப்ரெண்டு வண்டியில வந்துடுறோம் ஷூ வாங்கிட்டு அப்படியே. ஆமா நிலா, சின்ன பிள்ளை எங்க உன் கூட தானே வந்திருந்தா, நீ மட்டும் வந்திருக்கிற, அவளை காணோம். அவ எங்க போனா? அவளா? அவ போய் அரை மணி நேரம் ஆச்சுக்கா, துணியெல்லாம் வாங்கிட்டா. அதான் அந்த காளி மக்கா பையன் தான் பார்த்தானா அந்த கிருஷ்ணன். சரி அவ கூட நின்று பேசிட்டு இருந்தா, சிம்ரனும் கிருஷ்ணனும் சின்ன பிள்ளையும். சரி நான் அதுக்குள்ள அது பில் போடுறதுக்கு வரிசையில நின்றுட்டு இருந்தேன்னா அப்புறம் வந்து பார்த்தா அவங்கள காணோம். காணுமா, வேற ஏதாவது பாக்குறதுக்கு போயிட்டாங்களே என்னம்மா தெரியலக்கா. நானும் அங்கே பக்கத்துல எல்லாம் தேடி பார்த்தக்கா, அவங்கள மூணு பேருமே காணோம். அப்புறம் பார்த்தா இதா இந்த இவன் தான் இந்த மலரக்கா பையன். சரி அப்படியே நானும் இவனும் பேசிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தா, இங்கெல்லாம் கீழே தான் இங்கே தான் நிப்பீங்கன்ட்டு. சரி சரி வா, எங்கேயாச்சும் பக்கத்துல தான் போயிருப்பாங்க, பையனை ஃபோன் பண்ணி பார்க்கறேன். ஆமாக்கா ஃபோன் பண்ணி பாருங்கக்கா, எனக்கு வேற ஏதோ பசிக்கிற மாதிரி இருக்குக்கா, நம்ம போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாக்கா. சரி சரி, பிள்ளைங்கள எல்லாம் காலேஜ் போயிட்டாங்களா இருக்குது. சரி வாங்க, அங்கே ஏதாவது ஜூஸ் கடை இருக்கும், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு பப்ஸ் கிப்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு ஏதோ ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வேணா அப்புறம் கிளம்பலாம். எப்படி இருந்தாலும் அங்கதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இல்லாட்டி ஃபோன் பண்ணி பார்க்கலாம். எதுக்குக்காங்க எல்லாம் அங்கேயும் பாருங்க, எல்லாம் கூட்டமாக தான் இருக்குது. இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இவளை இழுத்துட்டு வீடு போய் சேரக்குள்ள இருட்டாயிர மாட்டிருக்குதுக்கா. ஆமா சீதா, என்ன பண்றதுங்க, எல்லா பக்கம் கூட்டமாக தான் இருக்குது. நீ அதுக்காக எப்படி சாப்பிடாம போறது? வா, ஏதோ வெயிட் பண்ணியாச்சும் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு போல. பார், பிள்ளைங்களும் எல்லாம் பசியோடு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. மதியானமும் எதுவும் சாப்பிடல. நல்லா துணி பார்க்குற முசுவுல ஒன்றும் கண்டுக்கல யாரும். காலையில சாப்பிட்டுட்டு வந்தது பார், மணி நாலாக போகுது. வா, ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு அப்புறம் போலாம் வா. எப்படி இருந்தாலும் பொழுது போயிரு ஒரு நாளைக்கு வந்தா.
ஏ சோனி, இவங்க வேற வீட்டுக்கு போறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. நம்ம என்ன ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இயரிங் வாங்கலாம், அப்புறம் பேங்கிள்ஸ் வாங்கலாம். ஆமா ஆமா பூமாரி, வாங்கோனே. சரி வா, நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே எங்க அம்மாட்ட ஏதாவது நைஸா சொல்லிட்டு, அங்க பக்கத்துல தான் ஒரு கடை இருக்குது, எல்லாம் நல்ல நல்ல கலெக்ஷன் வச்சிருக்காங்க, நான் வரும்போது பார்த்துட்டு தான் வந்தேன், நம்ம அங்க போய் வாங்கிக்கலாம். ஆ சரி சோனி, அப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு போலான்னு சொல்லிடுவாங்க, வாங்க முடியாம போயிடும். சரி வா, நம்ம ஏதாவது ஜூஸ் வச்சு குடிச்சிட்டு அப்புறம் அந்த கடைக்குள்ள போலாம் வா. அதெல்லாம் எப்படியோ பேசி சமாளிச்சுக்கலாம். சரி வாக்கா, அப்ப நம்ம துணியெல்லாம் வாங்கிட்டு வெளியே போயிடலாம். ஆ சரி சீதா, பிள்ளைங்களை கூப்பிடு போலாம். சோனி, மாயா, பூமாரி எல்லாரும் வாங்க போலாம் வாங்க. ஆ இதான் வர தெரியுமா. டேய் சுரேஷ், இங்க வாடா ஒரு நிமிஷம். என்னம்மா? அட இங்க வா, ஒன்னு சொல்லணும் உன்கிட்ட. என்னம்மா சொல்ல போறீங்க? டைம் ஆகுது, சீக்கிரம் போலாம்னு சொல்ல போறீங்க அதானே? நான் போலாம் தானே சொல்றேன், வாங்க. அட அது இல்ல, இங்க வாடா பக்கத்துலனா அவன் அங்க இருந்துட்டே நான் பேசிட்டு இருக்கிறான். சரி சரி, அங்க இருந்தே சொல்லுங்க, அதெல்லாம் எனக்கு காது நல்லாவே கேக்குது, என்னன்னு சொல்லுங்க. நீ சொன்ன புரிஞ்சுக்க மாட்டா, எனக்கு என்ன? ஆமா, உன்னோட ஜட்டி எல்லாம் ஓட்டை ஆகி போச்சுன்னு சொன்னியே, ஜட்டி வேணும்னு சொன்னியே, முதல்ல அதை போய் வாங்கிக்கலாம் வா, அப்புறம் மறந்துடுவேன் நானும். அட தாய் கிழவி, இப்படி எல்லாரும் முன்னாடி என்னோட மானத்தை வாங்கிட்டியே. என்னடா ஜட்டியெல்லாம் ஓட்டையாயி போச்சா? ஏ பூமாரி, அங்க வார உங்க அண்ணனோட மூஞ்சிய. உங்க அம்மா வேற கடையில இப்படி சென்டர்ல நின்னுட்டு அவன் ஜட்டி ஓட்ட வாங்கணும்னு சொல்றாங்க, அவன் பாரு எப்படி முழிச்சிட்டு நிக்கிறான்னு. அவனுக்கு வேணும். தாய் கிழவி, இந்த புள்ளைங்க எல்லாம் பாரு என்னை பார்த்து இப்படி சிரிக்கிற மாதிரி பண்ணிட்டியே. ஏமா அதை மெதுவா வந்து சொல்ல மாட்டீங்களா? இப்படியே கத்துவீங்களா? ஜட்டி ஓட்ட ஓட்டான்னு ஏமா என் மானத்தை வாங்கிட்டீங்க போங்க. நான் என்ன பண்றது? நான் இங்க வாடகைன்னா நீ பாட்டுக்கு வரவே மாட்டேங்கிற, அப்புறம் என்ன பண்றது? அதனாலதான் அப்படி சொன்னேன். சரி வா வா, முதல் நாள் ஜட்டி வாங்கிக்கலாம். இந்த தாய் கிழவி ஜட்டி மேட்டர் இப்படி போட்டு நடு சபையில இப்படி நான் மானத்தை வாங்கிருக்கேன். ஜட்டி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், வீட்டுக்கு போறேன் நான், போங்க. டேய் டேய், அப்புறம் என்ன வாங்காம போய் மறுக்க அந்த ஓட்ட ஜட்டியே போட போறியாடா? தாய் கிழவி இதுக்கு மேல பேசாத, நீங்களே வாங்கிட்டு வாங்க, நான் போறேன். ஏக்கா நீங்க வேற ஜட்டி ஜட்டின்ட்டு அவன் மானத்தை வாங்குறீங்க பாருங்க, அவன் கோவிச்சுக்கிட்டு போறான். இல்ல ஏதேதோ வாங்குறான், அதை பத்தி அவன் பேசவே மாட்டேங்கிறான். சரி அதனாலதான் சரி அப்படி கேட்டேன். சரி போட்டு விடு, நானாச்சும் வாங்கிட்டு போறேன், என்ன பண்றது? இருந்தாலும் நீங்க இப்படி பப்ளிக்கா சொல்லிட்டீங்க. சரி சரி வாங்க போலாம். சரி வா மலர் போலாம் வா, அங்க வெளியே போய் வாங்கிக்க வா. ஆமாக்கா இங்கெல்லாம் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியா தான் இருக்குது, அதான் வெளியே போய் வாங்கிக்கலாம். ஏதோ சின்ன கடை பார்த்தேன் உனக்கு. ஸோ என் அம்மா இதுக்கு தான் கூப்பிடுறாங்கன்னு தெரியாம நான் வேற பெரிய சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு அவங்க சத்தமா ஜட்டி மேட்டர் இப்படி ஓபன் பண்ணி விட்டுட்டாங்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் Aruvi Cartoon Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.